من إن تأمنه بقنطار يؤديه إليك ومنهم من إن تأمنه بدينار لا يؤديه إليك إلا ما دمت عليه قائما ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل ويقولون على الله الكذب وهم يعلمون. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று சூரத்து ஆல இம்ரான் என்ற அத்தியாயம் முடிவடைந்திருக்கிறது. ஏறக்குறைய 3.75 ஜுசுக்கள் முடிவடைந்திருக்கின்றன. இன்று ஓதப்பட்ட சூரா ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய படைப்பினங்களின் அற்புதங்களை பற்றி நிறைய விஷயங்களை அல்லாஹ் சொல்கிறான். அதிலே முக்கியமாக குழந்தைகள் விஷயத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிற போது, குழந்தைகள் பிறப்பதற்கு முன்பாகவே அவர்களை சாலிஹான மக்களாக வளர்ப்பதற்கு உறுதி எடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் ஹன்னா அவர்கள் மரியமை உண்டாகியிருக்கும் போது செய்த நேர்ச்சையை பற்றியும், பெற்றெடுக்கப்பட்டதற்கு பிறகு அந்த குழந்தை பெண்ணாக பிறந்ததின் காரணத்தினால் அந்த குழந்தையை தான் செய்த நேர்ச்சையை போன்று பைத்துல் முகத்தஸிலே விட முடியாது என்று சொல்லி வருத்தப்பட்ட விஷயத்தையும், அந்த குழந்தையினுடைய ஷைத்தானை விட்டு பாதுகாப்புக்காக வேண்டி துஆ செய்த விஷயத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதன் பிறகு குழந்தையே பிறக்காது என்று முடிவெடுத்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பொறுமை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு அற்புதத்தின் காரணத்தினால் அல்லாஹ் தனக்கும் குழந்தையை கொடுப்பான், அதற்குரிய ஆற்றல் அவனுக்கு உண்டு என்று சொல்லி குழந்தையை கேட்கின்ற போது பரிசுத்தமான சந்ததியை அல்லாஹ் இடத்திலே கேட்டார்கள் என்ற விஷயத்தையும், அதன் பிறகு குழந்தையை வளர்க்கிற விஷயத்தில் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அழகான செய்தியை சொல்கிற போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹு தாலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒப்படைத்தான் என்ற விஷயத்தையும் அல்லாஹு தாலா வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகிறார். இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
பெற்றெடுக்கக்கூடிய குழந்தையை பரிசுத்தமாக வளர்க்க வேண்டும் என்ற உறுதி நமக்கு வேண்டும். அந்த குழந்தைக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். குழந்தை இல்லை என்று சொன்னால் குழந்தையை அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற போது அந்த குழந்தையை சாலிஹான குழந்தையாக கூடிய அல்லாஹ் என்று கேட்க வேண்டும். இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு படித்து தரக்கூடிய பாடம் என்பதை இன்றைய சூரா ஆல இம்ரான் என்ற அத்தியாயம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்புக்கு உரிய திருவசனம் சூரா ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தினுடைய 75வது வசனம். இதிலே அல்லாஹ் சொல்கிறான், வமின் அஹ்லில் கிதாபி, வேதக்காரர்களிலே சில பேர் இருக்கிறார்கள். மன் இன் தக்மன்ஹு பிகின்தாரி யுஅத்திஹி இலை, அவர்களிலே நல்லவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட பேணுதல் மிகுந்தவர்கள் என்றால், ஒரு சமூகத்துல எல்லாரையும் கெட்டவன் நினைச்சிடக்கூடாது, நல்லவங்களும் இருப்பாங்க. அதுல நல்லவர்களுடைய தன்மை என்னன்னு சொன்னா, ஒரு பொருட்புதையலை, ஒரு குவியலை அவர்களிடத்திலே கொடுத்து அமானிதமாக வைத்திருங்கள், எனக்கு தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லும் போது அதையும் அவர்கள் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உள்ள அமானித தன்மை உடையவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். வமின்ஹும் மன் இன் தஹ்மன்ஹு பிதீனாரி லா யுஅத்திஹி இலைக்க இல்லா மா தும்த அலைஹி காயிமா. சிலர் இருக்கிறார்கள், அவரிடத்திலே ஒரே ஒரு பொற்காசை கொடுத்து அமானிதமாக கொடுத்து வைத்திருந்தாலும் நீங்க போய் நடையா நடந்து நிலையா நின்று நீங்க கேட்டாலே தவிர அதை கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட மோசடிக்காரர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இந்த வசனத்துக்கு கீழே ஒரு அழகான ஒரு சம்பவத்தை தப்சீரில் எழுதுகிறார். அது என்ன சம்பவம் சொன்னா, முற்காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் ரொம்ப பேணுதலான ஒரு சாலிஹான மனிதர். அவரிடத்திலே வியாபாரம் செய்வதற்கு ஒரு 1000 திர்ஹம்கள் தேவைப்படுகிறது, வெள்ளிக்காசுகள் தேவைப்படுகிறது. உடனே அவர் என்ன செய்கிறார், ஒரு மனிதரிடத்திலே சென்றார். அவரிடத்திலே சென்று, எனக்கு இவ்வளவு தொகை தேவைப்படுகிறது, நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு வந்து அந்த லாபத்திலிருந்து அந்த தொகையை உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், அந்த கடனை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. நேற்று நம்ம சொன்னோம்ல, நேற்று ஓதப்பட்ட வசனத்துல கடன் வாங்கினா 2 சாட்சிகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் நேற்றைய தினம் ஓதப்பட்டது. இப்ப அந்த மனிதர் கேட்டாரு, நீங்க வாங்கக்கூடிய அந்த தொகைக்கு ஜாமீனாக பொறுப்பெடுக்கக்கூடிய சாட்சியாக இருக்கக்கூடியவர்கள் யாரையாவது நீங்க கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு அந்த தொகையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. நியாயமான வாதம். ஆனா அவருக்கு அந்த ஊர்ல யாரையும் தெரியாது. அவர் சொன்னாரு, என் மேல நம்பிக்கை இருந்தா கொடுங்க, நான் அல்லாஹ்வை சாட்சியா வச்சு உங்கள்கிட்ட இந்த தொகையை கேட்கிறேன், என் மேல நம்பிக்கை இருந்தா கொடுங்க, நிச்சயமா நான் அதை நிறைவேற்றுவேன்.
என்ன தவணை சொன்னேனோ, எந்த நாளை தவணையாக உங்களுக்கு சொன்னேனோ அந்த நாளில் நிச்சயமாக அந்த தொகை உங்க கையில வந்து சேரும். அல்லாஹ்வை சாட்சியா வச்சு நான் உங்களுக்கு இந்த வாக்குறுதியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மனிதர் என்ன செய்யறாரு? அல்லாஹ்வை சாட்சியா வச்சு கேட்கிறாரு. அப்படிங்கும்போது இவருக்கு நம்ம கொடுத்தாதான் நல்லது, இவருடைய பேணுதல், இவருடைய நல்ல தன்மை நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? அவர் அந்த கேட்ட தொகையை கொடுத்துடுறாரு. இவர் வாங்கிட்டு என்ன செய்யறாரு? வியாபாரத்துக்கு போறாரு. ஒரு படகுல ஏறி அக்கறைக்கு போய் ஒரு வேற நாட்டுக்கு போய் வியாபாரம் செய்யறாரு. அவர் எதிர்பார்த்த அந்த தொகை கிடைக்குது. ஆனா அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த காலகட்டம், அந்த தவணை வருவதற்கு முன்பாகவே அங்கிருந்து இந்த ஊருக்கு வர முடியல. அவரால் படகு கிடைக்கல, கப்பல் கிடைக்கல. அதனால என்ன செய்யறாரு? அங்க இருந்து கடல் ஓரத்துல நின்று எதிர்பார்க்கிறாரு, எதிர்பார்க்கிறாரு. ஆனா வரவே இல்லை. குறிப்பிட்ட நாள்ல போய் அந்த காசை அவருக்கு கொடுக்க முடியாத அப்படிங்கிற நிலைமையில ரொம்ப வருத்தப்பட்டு என்ன செய்யறான்னு சொன்னா, அவருடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு மரத்தை எடுக்கிறார். ஒரு மரம், பெரிய பலகையை எடுக்கிறார். அதுல நடுப்பகுதியை ஓட்டை போடுறாரு. ஓட்டை போட்டு, இது தப்சீர்ல எழுதப்பட்ட ஒரு சம்பவம். ஓட்டை போடுறாரு. அவர் எந்த தொகையை கொடுக்கணுமோ அந்த தொகையை உள்ள வைக்கிறார். உள்ள வச்சு ரெண்டு பக்கமும் அடைச்சிடுறாரு. அடைச்சிட்டு, இறைவா, நான் கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன், என்னால நிறைவேற்ற முடியல, உரிய மனிதனுடைய கையில கொண்டு போய் சேர்க்கிறது உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலகை என்ன செய்யறாரு? கடல்ல விட்டுறாரு. கடல்ல விட்டுறாரு. கொஞ்ச நாள் ஆகுது, வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு ஊருக்கு போகக்கூடிய நிலைமை வருது. இவர் நினைக்கிறாரு, அந்த பலகை கிடைச்சிச்சோ இல்லையோ, அல்லாவுக்காக நம்ம சொன்ன அல்லாஹ்வை சாட்சியா வச்சு சொல்ற அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி இந்த பலகைக்குள்ள நம்மளுடைய தொகையை வச்சு நம்ம அனுப்பிட்டோம். ஆனா போய் சேர்ந்துச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. இந்த நிலைமையில நம்ம என்ன செய்யணும்? அவருடைய கையில போய் அந்த தொகையை கொடுத்துடணுங்கிற எண்ணத்துல இன்னொரு அதே தொகையை எடுத்துக்கிட்டு போய் அந்த மனிதருக்கு போய் சொல்றாரு, நான் கொடுக்க வேண்டிய தவணை காலம் எந்த நாள்ல சொன்னனோ அந்த நாள்ல நான் என்னால வர முடியல, அதனால நீங்க மன்னிச்சுக்கிறீங்க, நீங்க கொடுத்த எனக்கு கடன் தொகையை இதை வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அவர் சொன்னாரு, நீங்க கொடுத்து அனுப்பி விட்ட அந்த பலகை எனக்கு வந்து சேர்ந்துச்சு, நீங்க கொடுத்து விட்ட அந்த தொகை என் கையில வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. எப்படி ஆச்சரியப்பட்டு கேட்கிறார். நான் கடலோரத்துல நின்றுகிட்டு இருந்தேன். அந்த காலத்துல எல்லாம் பீச் மாதிரி அந்த கூட்டமா இருக்கு, வருவாங்க போவாங்க, ஆள் நடமாட்டமே இது இருக்காது. ஒரு காலத்துல ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னால் இந்த ஏரியா யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும். ஆள் நடமாட்டம், ஜன நடமாட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் நம்ம கதை மாதிரி சொல்லுவோம். நான் எல்லாம் இந்த ஏரியாவுக்கு வரும்போது இந்த ஏரியாவுல ஒரு கிரவுண்ட் இடமே எவ்வளவு தெரியுமா? 50 லட்சம் ரூபாய் தாங்க. இன்னைக்கு 5 கோடி ரூபாய்க்கு போகுது, 6 கோடி ரூபாய்க்கு போகுது அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்துல எல்லாம் ஜனமா அந்த ஜன திரள் என்பது அதிகம் இல்லை. இப்ப அவர் சொல்றாரு, நீங்க சொன்ன அந்த நாளையில கரெக்டா வந்து சேர்ந்துருவீங்கன்னு சொல்லி கடற்கரை ஓரத்துல போய் நான் நின்றேன். ஆனா நீங்க வரல, எந்த கப்பலும் வரல, எந்த படகும் வரல. உங்களுக்கு என்ன வேலையோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க மேல நம்பாமலாம் இல்லை. சரி, அவர் என்ன வேலையோ தெரியல, எப்போ வருவாரோ நம்ம காசை கொண்டு வந்து கொடுத்துருவாருங்கிற எண்ணத்துல கடல் ஓரத்துல நின்று நின்று மாலை நேரம் ஆகுற வரை நின்று. ஆனா எந்த கப்பலும் வரல, எந்த படகும் வரல. அந்த காலத்துல கேஸ் கிடையாது. அந்த காலத்துல அடுப்பு வைக்கிறதுக்கு என்னது ஒரே வழி, விறகு வச்சுதான் அடுப்பு வைப்பாங்க. அவர் சொல்றாரு, இந்த பெரிய பலகை ஒண்ணு மிதந்து வந்துச்சு. நான் நினைச்சேன், சரி வந்து இவ்வளவு நேரம் எதிர்பார்த்தோம், ஆள் வரல, சரி இந்த பலகையாவது வரல, இதை நாளா குறைஞ்சு என்ன செய்யலாம், கொண்டு போய் அடுப்பளிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை தூக்கிட்டு நான் போயிட்டேன். வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு தூக்கிட்டு போய் நான் அதை நாளா குறைக்கும் போது உள்ள நீங்க வச்ச அந்த தொகையும் அதோடு உங்களுடைய கடிதமும் எனக்கு கிடைச்சிச்சு. இந்த கடிதம் யாரெல்லாம் உரிய மனிதனிடத்திலே ஒப்படைப்பவனுடைய பொறுப்புன்னு சொல்லி நீங்க கொடுத்த அந்த கடிதமும் உள்ளே இருந்ததை பார்த்தேன். அல்லாஹ் நீங்க சாட்சியா வச்சதுனால அல்லாஹ் அதை பொறுப்பெடுத்து கொண்டு வந்து என் கையில சேர்த்துட்டாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன செஞ்சேன், நான் சந்தோஷப்பட்டேன். அதனால நீங்க கொடுத்த அந்த தொகை, நீங்க வாங்கின தொகையை நீங்க கொடுத்து விட்டதை நான் வாங்கிக்கிட்டேன், அல்லாஹ் எனக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டான் அப்படின்னு சொன்னார். இதுல இருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பினை என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேற்றைய தினம் ஓதப்பட்ட வசனத்துல சூரத்துல் பக்கராவுடைய அத்தியாயத்தில் 280வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வ இன் கான து உஸ்ரத்தின் ஃபனதிரத்துன் இலா மைஸரா வ அன் தஸத்தகு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதர் உங்களிடத்துல கடன் வாங்கி இருந்தார், அந்த கடனை நிறைவேற்ற முடியாத சிரமத்தில் ஒரு மனிதர் இருந்தார், அவருக்காக வேண்டி என்ன செய்யுங்க, தவணை கொடுங்கள், கால அவகாசத்தை பிற்படுத்துங்க. ஒரு வருஷத்துல தந்துறேன் அப்படின்னு சொன்னது அவரால் தர முடியலைன்னா இன்னும் ஒரு மாசம் பிற்படுத்தி கொடுங்க. ஹதீஸ்ல என்ன வருது தெரியுமா? அப்படி அவரால் கொடுக்க முடியலைங்கிற பட்சத்துல நீங்க வந்து அதை மன்னிச்சுட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஹதீஸ்ல இந்த விளக்கத்து, இந்த வசனத்துக்கு கீழே உள்ள விளக்கத்துல ஹதீஸ்ல சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் சொல்லப்பட்ட தவணையை தாண்டி எத்தனை நாட்கள் அவருக்கு கால அவகாசத்தை பிற்படுத்துவாரோ. உதாரணத்துக்கு இப்ப மார்ச் மாசம் 3ஆம் தேதி நான் கொடுத்துறேன்னு சொல்றாரு, அவர் கொடுக்கல, வந்து சொல்றாரு என்னால கொடுக்க முடியல, ஒரு மாசம் எனக்கு தவணை கொடுங்களேன், நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன், அந்த கடனை திருப்பி கொடுத்துடுறேன், கொடுக்க முடியாததுக்கு மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம சொல்றோம், பரவாயில்லைங்க, நீங்க தானே, நீங்க நிச்சயமா இருந்தா கொடுத்துருங்கன்னு எனக்கு தெரியும், நிச்சயமா நீங்க கொடுக்க முடியலங்கிறதுனால அவகாசம் கேட்கிறீங்க, என்ன செய்தி, அதனால நான் வந்து உங்களுக்கு ஒரு மாசம் தவணை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு ரஹ்மத்தானவன் பாருங்க, எவ்வளவு கிருபையானவன் பாருங்க. கொடுக்கப்பட்ட தர்மத்தை விட ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தர்மம் கொடுத்தா அந்த நேரத்துல ஒரு 10 ரூபாய் கொடுக்குறாரு, அந்த நன்மை கிடைக்க முடிஞ்சிடும். ஆனா ஒரு மனிதர் நம்மகிட்ட ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்குறாரு, அந்த 1000 ரூபாயை கொடுக்க முடியலன்னு வந்து காரணம் சொல்றாரு. அவருக்கு ஒரு மாசம் தவணை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் கொடுக்கும். அப்படின்னா ஒரு மாசம் தவணை கொடுத்தா 30,000 ரூபாய் சதக்கா செஞ்ச நன்மை அல்லாஹ் கொடுக்கும். சுப்ஹானல்லாஹ், இது நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல? அல்லாஹ்வுடைய மன்றங்களில், அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் இதெல்லாம் சகஜம். காரணம், அல்லாஹ்வுடைய ஹஸானா ரொம்ப விசாலமானது. அல்லாஹ் இதை கொடுக்கிற விஷயத்துல கஞ்சன் அல்ல, அல்லாஹ்வுடைய ஹசானா திறந்து கிடக்கிறது. இங்கே நோக்கம் என்ன தெரியுமா? மனிதர்களின் உள்ளம் எந்த வகையிலும் உடைந்து விடக்கூடாது, எல்லா நிலைகளிலும் ஒரு சமாதானத்திற்குரிய சகோதரத்துவம் அங்கே இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். அப்ப அமானிதத்தை பேணக்கூடிய தன்மை, மோசடி இல்லாத நிலை, ஏமாற்று இல்லாத வாழ்க்கை நம்மிடத்தில் மிக அவசியம். ஒரு ஹதீஸை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீங்க இந்த ரீதியில யோசிச்சு பாருங்க. 3 நபர்கள் என்ன செய்யறாங்க, காட்டு வழியா பயணம் போறாங்க. ஒரு நீண்ட சம்பவம் தான். அதுல 3 மனிதர்கள் என்ன செய்யறாங்க, பயங்கரமான இடி இடிக்குது, காற்று அடிக்குது, உள்ள ஒரு குகை, பெரிய மலைக்கு கீழே ஒரு குகை ஒன்று இருக்கு, அதுல போய் பதுங்கிடுறாங்க. இது நமக்கெல்லாம் தெரியும். பதுங்கின அந்த நேரம் பார்த்து அடிச்ச காத்துல மேலே உருண்டு வந்த ஒரு பாறை வந்து அந்த பாறை அந்த குகையினுடைய வாசல் பிடிக்கிறது. தள்ளி பாக்குறாங்க, தள்ள முடியல, உள்ளுக்குள்ள காத்து இல்ல, ஒண்ணும் இல்ல, எப்படி வாழ முடியும்? மீறி மீறி போனா ஒரு 3 நாள் மூச்சை விட்டுக்கிட்டு இருக்கான். இருட்டு, காத்து இல்ல, உள்ள இருந்து 3 பேர் நம்ம இன்னைக்கு அவ்வளவுதான் உயிர் போச்சு அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு இருந்தாலும் அல்லாஹ் மீது கொண்டிருந்த நம்பிக்கையின் காரணத்தினால் என்ன செய்யறாங்க, 3 பேர் ஒரு முடிவு பண்றாங்க. அந்த இருட்டுக்குள்ள உட்கார்ந்து மசூரா பண்றாங்க. நம்ம வாழ்க்கையில இஹ்லாஸா செஞ்ச ஏதாவது ஒரு நன்மை இருக்கதானே செய்யும். நான் என் மனுஷனுக்காக செய்யல, அல்லாஹ் ஒருத்தனுக்காக மட்டும்தான் செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு இஹ்லாஸான தூய்மையான ஏதாவது ஒரு செயல் இருக்கும் இல்லையா, அதை அல்லாஹ்ட்ட சொல்லி வசீலா தேடி நம்ம என்ன செய்வோம், பாதுகாப்பு தேடி இந்த குகையில இருக்கக்கூடிய அந்த பாறையை தள்ளுவோம், அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படின்னு நினைச்சு 3 பேரும் துவா செய்யறாங்க. ஒருத்தர் துவா செய்யறாரு, என்னுடைய தாய் தந்தையருக்கு நான் செஞ்ச உபகாரம் உனக்கு நல்லா தெரியும் அல்லாஹ், அவங்களுக்கு வந்து அவங்க பசியோடு இருக்கும்போது என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன். அந்த வகையில ஒரு நாள் நைட்டு தூங்கிடுறாங்க, என் பிள்ளைங்கள்லாம் பசியோட கதறியும் கூட அவர்கள் காலையில எந்திரிச்சதுக்கு பின்னால் அவங்களுக்கு பால் கொடுத்து தாகத்தையும் பசியையும் போக்குறதுக்கு பின்னால என் பிள்ளைகளுக்கு பசியாற்றினேன். இந்த செயல் என் தாய் தந்தையர் மீது உனக்காக வைத்திருந்த அன்பின் காரணத்தினால் நான் செஞ்ச காரியம் அல்லாஹ், இதை நீ ஏற்றுக்கொண்டால் எங்களை குகையிலிருந்து பாதுகாப்பாயாக அப்படின்னு துவா செய்றார். 2 பேரும் ஆமீன்னு சொல்றாங்க, 3 பேரும் சேர்ந்து தள்ளுறாங்க. அசையாத பாறை லேசா அசையுது, அப்படி லேசா கொஞ்சம் விலகுது. ரெண்டாவது ஒருத்தர் துவா செய்றார், இறைவா எனக்கு ஒரு சிறிய தந்தையின் மகள் ஒருத்தி இருந்தார், அவள் ரொம்ப அழகா இருப்பாள், எப்படியாவது நான் அவளை அடையணும்னு நினைச்சேன், அடைய முடியல. இந்த நிலையில அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் பிறந்ததுக்கு பின்னால அவளுக்கு ஒரு கஷ்டம். என்னிடத்துல வந்து சொன்னா 60 பொற்காசுகளை கொடு, உதவி செய்யி அப்படின்னு சொன்னான். அவள்கிட்ட நான் சொன்னேன், 60 பொற்காசுகள் நான் தரணும்னு சொன்னா என் ஆசைக்கு நீ இணங்கணும். அவள் வறுமையின் காரணத்தினால் ஒத்துக்கிறான். இந்த 60 பொற்காசுகளை கொடுத்துட்டு அவளை நெருங்க நினைக்கும் போது அவள் உடல் உதறியது, நடுங்கியது. பெண்ணே ஏன் நடுங்குகிறாய் என்று கேட்டபோது உடனே அவள் சொன்னார், நான் பரிசுத்தமான முத்திரையை நீ அதாவது அசிங்கப்படுத்த போகிறாய், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்கு என்னை தூண்ட ஆரம்பிக்கிறாய், என்னை கலங்கப்படுத்த போகிறாய் என்று நான் நினைத்தேன், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் என்னுடைய உடல் நடுங்குகிறது என்று சொன்னார். உடனே அந்த மனிதர் என்ன செய்கிறார், உடனே அல்லாஹ்வுடைய பயத்துல நான் எந்திரிச்சிட்டேன், அல்லாஹ் அந்த 60 பொற்காசுகளை நீயே வச்சுக்க, அது கடன் அல்ல, நீயே வச்சுக்க என்று சொல்லி நான் அந்த நேரத்தில் அந்த அசிங்கமான காரியத்தை விட்டு ஒதுங்கிக் கொண்டேன். யா அல்லாஹ், இதை உன்னுடைய அச்சத்தின் காரணத்தினால் மட்டும்தான் செய்தேன், இது உனக்கு தெரியும், இதை நான் பரிசுத்தமான எண்ணத்தோடு செய்தேன் என்பதை நீ ஏற்றுக்கொண்டால் இந்த பாறையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயா. துவா செஞ்சுட்டு தள்ளுறாங்க, பாறை இன்னும் கொஞ்சம் விலகுது. மூணாவது துவா செஞ்சார், என்னிடத்துல என்னுடைய வீட்டை கட்டுறதுக்காக சில வேலைக்காரங்களை ஏற்பாடு பண்ணேன், அந்த வேலைக்காரங்களுக்கெல்லாம் கூலி கொடுத்து முடிச்சிட்டேன். ஒரே ஒரு ஆளு கூலி வாங்குறதுக்கு முன்னால காண போயிட்டார், எங்க போனாருன்னே தெரியல. பல வருடங்கள் ஆச்சு. அந்த கூலியை நான் அமானிதமா பாதுகாத்தேன். எப்படி அமானிதமா பாதுகாத்தேன் தெரியுமா?
அதை நான் என்னைக்கு வந்தாலும் கொடுக்கணுங்கிற எண்ணத்துல காசு பணமா அப்படியே நான் வைக்காம அதுல இருந்து ஒரு கோழி வாங்கினேன். அது பல முட்டைகளை போட்டுச்சு. அது அப்படியே கோழி குஞ்சினுடைய கோழி பண்ண மாதிரி ஆனிச்சு. அதுல இருந்து ஆடு வாங்கினேன், ஆட்டு பண்ணையா மாறுச்சு. மாடு வாங்கினேன், மாட்டு பண்ணையா மாறுச்சு. இது பல வருடங்கள் நடக்குது. 10-20 வருஷத்துக்கு பிறகு அந்த ஆள் வந்தார். வந்து கேட்டாரு, நான் கூலி வாங்காம போயிட்டேன் அன்னைக்கு, இன்னைக்குதான் அந்த பக்கம் வர்றதுக்குரிய வேலை இருந்துச்சு, வந்தேன், அன்னைக்கு கொடுக்க வேண்டிய கூலியை கொஞ்சம் கொடுக்கல அப்படின்னு கேட்டார். அவர் என்ன செஞ்சிருக்கலாம்? கூலி ஒரு 3000 ரூபாய் இருந்தா 3000 ரூபாய் கொடுத்து முடிச்சிருக்கலாம்ல. ஆனா அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? சொன்னாரு, அந்த 3000 ரூபாயை வச்சு நான் சும்மா இருக்கிறப்பா, கோழி வாங்கினேன், கோழி அப்படி பெருக்குனேன், கோழி மந்தைகளை அடிச்சு கோழி பண்ணையாச்சு, ஆட்டு மந்தையாச்சு, மாட்டு பண்ணையாயிடுச்சு, இது எல்லாமே உன்னுடைய சொத்து தான், அந்த 3000 ரூபாயிலிருந்து வந்ததுதான் அப்படின்னு நீ சோதிச்சதை நான் சொல்லி இது எல்லாம் உன்னுடைய சொத்து அப்படின்னு நான் சொன்னேன். அவர் என்ன செஞ்சிருக்கலாம்? அவர் என்ன செஞ்சிருக்கலாம்? ஆமா, கோழி பண்ணையா அதுல இருந்து ஒரு 100 கோழியை நான் எடுக்கிறேன், ஆட்டு பண்ணையா ஆட்டுல இருந்து ஒரு 50 ஈடு எடுத்துக்கிறேன், மாட்டு பண்ணையா அதுல இருந்து ஒரு 50 மிச்சத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கிறீங்க சொல்லிருக்கலாம்ல. அவர் என்ன செய்யல, விட்டு கொடுக்கல. பணம் ஆசை, செல்வத்தின் மீது ஆசை. அப்படியே அவர் சொன்ன உடனே வலிச்சு எடுத்துட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டார். இது ஏன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட இவ்வளவு நாள் நம்ம காசு பணத்தை பாதுகாத்தாரேங்கிற எண்ணம் கூட இல்லாம அப்படியே எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டார். இறைவா, இதை மனப்பூர்வமா நான் அதை விட்டு கொடுத்தேன். காரணம், உன் மீது கொண்டிருந்த அன்பின் காரணத்தினால், பயத்தின் காரணத்தினால் இதை இஹ்லாஸோடு அமானிதமாக நான் பாதுகாத்தேன். இறைவா, இந்த செயலை நீ ஏற்றுக்கொண்டால் எங்களை இந்த குகையிலிருந்து பாதுகாப்பாயா சொல்லி 3 பேர் சேர்ந்து தள்ளுறாங்க. பாறை விலகியது. 3 பேர் என்ன செஞ்சாங்க? பாதுகாக்கப்பட்டு வெளியே போனாங்க. கண்ணியமானவர்களே, இங்கே நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, நமக்கு வழங்கப்பட்ட எந்த பொருளாக இருக்கட்டும், எந்த பொறுப்பாக இருக்கட்டும், அமானிதம் என்று வருகிற பொழுது அதை பாதுகாக்கவேயானால் நிச்சயமாக அல்லாஹ் சரியான நேரத்தில் இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி நம்மை பாதுகாக்க வேண்டிய நேரத்தில் நம்மை பாதுகாப்பார். இது அல்லாஹ்வினால் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான வாக்குறுதி. எனவே அமானிதம் என்பது எவ்வளவு முக்கியமானது என்று சொன்னால், லா ஈமான லிமன் லா அமானத்தல், அமானிதத்தை பேணக்கூடிய தன்மை யாரிடத்தில் இல்லையோ அவனுக்கு ஈமானே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நயவஞ்சகனின் அடையாளம் 3. இதா ஹத்தத கதிப, பேசினால் பொய் பேசுவான். வைதா வஅத கலஃப, வாக்களித்தால் மீறுவான். வைதத்துமின கான, அமானிதம் கொடுக்கப்பட்டால் என்ன செய்வான்? மோசடி செய்வான். நம்பினால் மோசடி செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த தன்மை இன்னைக்கு யார்கிட்ட இல்லாம இருக்கு நினைச்சு பாருங்க.
பாகப்பிரிவினை என்று வருகின்ற போதும் எவ்வளவு பெரிய மோசடி. மனிதர்கள் அதாவது ஒருவர் ஒருவர் கொடுத்து வைத்த பணம் என்று வருகிற போது அவர் மூத்தா போயிட்டாருக்கும் காது காது வச்ச மாதிரி மறைச்சிருது, காது காது வச்ச மாதிரி மறைச்சிருது. இங்க சொல்லப்படுது என்ன சொல்லுவாங்க, என்னுடைய தந்தை யாருக்காவது கடன் பட்டு இருந்தா அது அதாவது மன்னிச்சிருங்க, இல்லைங்கன்னா வந்து கேட்டு வாங்கிக்கிறீங்க சில பிள்ளைங்க சொல்றாங்கல்ல. ஆனா அதே சமயத்துல மூத்தா போன மனிதனுக்கு நாம கொடுக்க வேண்டிய பணத்துல நிறைவேற்றணுமா? அவருக்கு ஒரு 10,000 ரூபாய் வாங்கியிருப்போம், 20,000 ரூபாய் வாங்கியிருப்போம். நம்ம மனசுக்குள்ள என்ன நினைப்போம், நல்ல வேலை மனுஷன் போய் சேர்ந்துட்டாரு, அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாரு, கொடுக்காம ஏமாத்திட்டு இருந்தோம், அல்லாவே கூட்டிட்டு போயிட்டான், இனிமே யாருக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டியது நினைக்கிறோம். அவர் சந்தோஷமா போயிருக்கிறாரு. ஏன் தெரியுமா? இங்க வாங்கினா 10,000 ரூபாய் தான் வாங்கியிருப்பாரு, 20,000 ரூபாய் தான் வாங்கியிருப்பாரு. ஆனா மறுமையில போய் தேவைப்படக்கூடிய நன்மையின் சமயத்தில் அவற்றை இல்லாத நன்மையை நம்மளிடமிருந்து வலிச்செடுத்து போயிடுவார். அப்ப தெரியும் அந்த மோசடியினுடைய பயங்கரம். நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு ஒரு மனுஷனை ஏமாத்திட்டோம் சொன்னா, ஒரு சொத்தை ஏமாத்திட்டோம் சொன்னா, ஒரு காசு பணத்தை ஏமாத்திட்டோம் சொன்னா, ஒரு வாழ்க்கை மீறி ஒருத்தரை ஏமாத்திட்டோம் சொன்னா நம்ம பெரிய சாதுரியக்காரர், நம்ம சரியான திறமசாலி, எப்படி நம்ம ஆட்டையை போட்டோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இதனுடைய அபாயம் நாளை மறுமையை பார்க்கும்போதுதான் தெரியும். இது எவ்வளவு மோசமான ஒரு காரியத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தான் இருக்கக்கூடிய மனிதர்கள் பெரிய ஏமாளி, பெரிய முட்டாள் என்பதை அந்த உலகத்தில் புரிஞ்சுக்கிறோம், அந்த உலகத்தில் புரிஞ்சுக்கிறோம். கடைசியா ஒரு ஹதீஸை சொல்லி முடிச்சுக்கிறேன். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு ஹதீஸை சொன்னாங்க. இர்மனூலி சித்தன் அல்மனு லக்கும் அல் ஜன்னah. 6 விஷயங்களை நீங்க செய்கிறதாக எனக்கு வாக்களியுங்கள், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நபி சொல்றாங்க, 6 செயலை நீங்க செய்வீங்களா? அந்த செயலை செய்யறதாக வாக்களியுங்கள் எனக்கு, நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஒன்று, உஸ்துகு இதா ஹத்தசும், பேசினால் உண்மையை பேசுங்கள். ஒன்று, வஅவுஃபு இதா வஅத்தும், யாருக்காவது வாக்களித்தால் அதை நிறைவேற்றுங்கள். மூணாவது, வஅத்து இதா துமின்தும், யாராவது உங்களிடத்திலே அமானிதத்தை கொடுத்து வைத்தால் நிறைவேற்றுங்கள். வஹ்ஃபது ஃபுரூஜக்கும், நாலாவது, உங்களுடைய மர்மஸ்தானங்களை ஹராமை விட்டு பாதுகாருங்கள். வகுது அப்சாரக்கும், ஐந்தாவது, உங்களுடைய பார்வைகளை தவறான விஷயங்களை பார்ப்பதை விட்டும் தற்காத்துக் கொள்ளுங்கள். ஆறாவது, வகுஃபு ஐதியக்கும், ஹராமான விஷயங்களை செய்வதை விட்டும் உங்களுடைய கரங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டால் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையான பெருமக்களே, இந்த ஆறையும் பொறுப்பெடுக்கக்கூடிய மனிதர்கள் நம்மிடத்தில் எத்தனை பேர் இருக்கிறோம்? நம்முடைய வாக்குறுதி, நம்முடைய வார்த்தை, நம்முடைய பேணுதல், நம்முடைய கண்ணை பேணுதல், நம்முடைய நாவை பேணுதல், நம்முடைய வயிற்றை பேணுதல், நம்முடைய கரங்களை பேணுதல், இந்த பேணுதல்கள், இந்த அமானிதங்களை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் நம்மிடத்திலே நிச்சயமாக வறுமையானால் நிச்சயம் அல்லாஹ் நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாக்கை நிறைவேற்றி நமக்கு சொர்க்கத்தை வாங்கி சொர்க்கத்தை தருவான். இதுல சந்தேகமே கிடையாது. சொன்னது யாரு? அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேரில் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே இந்த காரியம் ஆறையும் நாம் செய்தோமேயானால் நிச்சயம் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நமக்கு சொர்க்கம் உண்டு என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழக்கூடிய காலத்தில் எந்தெந்த விஷயங்களில் அமானிதத்தை பேண வேண்டும் என்று சொல்லப்படுகிறதோ அந்த அமானிதங்களை பேணி மோசடி இல்லாத, ஏமாற்று இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய பரிசுத்த தன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.